மொத்தம் இருபத்தி நாலு பேர், எக்ஸ்ட்ரா நாலு பேர் இந்த கட்டமைப்பில் சேர்றோம். ஸோ எந்தெந்த கேடரில் எப்படியெல்லாம் செலக்ட் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் இந்த டேப்லர் காலம். முதல்ல தலைவர், பள்ளி மாணவிகளோட பெற்றோர்கள் தான் இருக்கணும். மொத்தம் பதினெட்டு பெற்றோர்கள் இதில் இருக்கணும். தலைவர் கண்டிப்பாக பெற்றோராக இருக்கணும். துணைத் தலைவர் சிடபிள்யூஎஸ்என் குழந்தையோட பேரண்டாக இருக்கணும். சைல்ட் வித் ஸ்பெஷல் நீட், அம்மா சொன்ன மாதிரி ஊனமுற்ற குழந்தைகள் இப்போ சொல்லக்கூடாது, மாற்றுத்திறனாளிகள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த குழந்தைகளோட பேரண்ட்டு தான் இந்த துணைத் தலைவராக இருக்கணும். தலைவர் பெற்றோர் அந்த குழந்தையோட தாயாக தான் இருக்கணும். மேக்சிமம் நம்ம இந்த பெண் பிள்ளைகள் படிக்கிற பள்ளின்றதால பன்னிரெண்டு பேர் பெண்களாகத்தான் இருக்க வேண்டும். துணைத் தலைவர் சிடபிள்யூஎஸ்என்னோட பேரண்ட் அம்மாவாக இருக்கும். அடுத்தது நம்முடைய தலைமை ஆசிரியர், இவங்க தான் இந்த முழு கட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர். ஆசிரியர் பிரதிநிதி, நம் பள்ளியின் ஆசிரியர், மூத்த ஆசிரியர் ஒருத்தர் ஆசிரியர் பிரதிநிதியாக செலக்ட் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு பேர் தான் டீச்சர்ஸ் இருக்கும் இதுல. இந்த இருபத்தி நாலு பேர்ல ரெண்டு பேர் மட்டும்தான் பள்ளியின் ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியரும் ஆசிரியர் பிரதிநிதியும் இருப்பாங்க. மற்றதெல்லாம் நீங்க தான் இருக்க போறீங்க. இந்த பெற்றோர் உறுப்பினர் எடுக்கும்போது இந்த பெற்றோர் உறுப்பினர்கள் அப்படின்னு எடுக்கும்போது பதினெட்டு பேர் வருவாங்க. ஸோ இதுல எல்லா குழந்தைகளுக்கும் வாய்ப்பு தரணும், எல்லா குழந்தைகளோட பெற்றோர்களுக்கும் வாய்ப்பு தரணும். அதாவது வாய்ப்பு மறுக்கப்பட்ட அப்படின்னு சொல்லும்போது மலை கிராமத்துல இருந்து நம்ம குழந்தைகள் நிறைய பேர் இங்க வந்து படிப்பாங்க. எஸ்டி பிள்ளைகள், எஸ்சி பிள்ளைகள், அந்த பிள்ளைகளோட குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் நம்ம வந்து வாய்ப்பு தரணுன்றதால ஆறு ஏழு எட்டுல ரெண்டு ரெண்டு பெற்றோர்கள் செலக்ட் பண்ணணும் கண்டிப்பா. ஆறு ஏழு எட்டுல ரெண்டு ரெண்டு பெற்றோர்கள், ஒன்பது பத்துல ரெண்டு ரெண்டு பேர் கண்டிப்பா அவங்க வாய்ப்பு மறுக்கப்பட்ட குழந்தைகளின் பெற்றோர்கள் கண்டிப்பா இடம்பெறணும். நீங்க அந்த மாதிரி அன்னைக்கு எலெக்ஷன் அப்போ வந்தோம்னா செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பதினொன்னுல பார்த்தோம்னா பன்னெண்டாவது கிடையாது. ஏன்னா இந்த கட்டமைப்பை ரெண்டு ஆண்டுக்குன்னும் போது இப்ப பன்னெண்டாவது படிக்கிறவ போயிடுவா. ஸோ அடுத்த ஆண்டு அந்த பெற்றோரை எங்களால் தொடர்பு கொள்ள முடியாது. ஸோ பன்னிரெண்டாவது படிக்கும் பெற்றோர்களின் குழந்தைகள் அவங்க பெற்றோர்களுக்கு இதுல வாய்ப்பு கிடையாது. பதினோராவது மட்டும்தான். ஸோ அதுலேயும் பார்த்தோம்னா ரெண்டு எஸ்சி எஸ்டி பிள்ளைகளோட பெற்றோர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். சரிங்களா? மொத்தம் பதினெட்டு பெற்றோர்கள் இருப்பாங்க. ரெண்டு உள்ளாட்சி பிரதிநிதிகள், நம்ம போளூர் வட்டத்தில் இருக்கிற உள்ளாட்சி பிரதிநிதிகள் ரெண்டு பேர். ஸோ இவங்களோட ஒத்துழைப்பு நம்ம கண்டிப்பா பள்ளியின் வளர்ச்சி தேவைப்படுவதால இந்த ரெண்டு உள்ளாட்சி பிரதிநிதிகள் இருப்பாங்க. ஸோ லாஸ்ட் டைம் இருந்த இருபது இப்போ எப்படி இருபத்தி நாலு ஆச்சு அப்படின்னா நாலு பேர் முன்னாள் மாணவர்கள் இதுல சேர்க்க போறாங்க. அந்த நாலு முன்னாள் மாணவர்கள்ல மூணு பேர் பேரண்ட்ஸாக தான் இருக்கணும். இங்க படிக்கிற குழந்தையோட அம்மா இந்த பள்ளியிலே படிச்சிருக்கணும். முன்னாடி முன்னாள் மாணவியா இருந்தா அவங்க மூணு பேர் உறுப்பினர். கடைசியா ஒருத்தர் முன்னாள் மாணவர் இருக்கலாம், அவங்க இங்க படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, இவர் ஆணாக கூட இருக்கலாம்.
அதாவது அந்த குழந்தைங்க இங்க படிக்கலைன்னா கூட பரவாயில்ல, இப்ப படிக்கலைனாலும் பரவாயில்ல, ஆனா முன்னாள் மாணவர் இருக்கலாம். மொத்தம் இருபத்தி நாலு குழந்தைகள் அந்தந்த கேடருக்கு ஏற்ற மாதிரி தான் அன்னைக்கு எலெக்ஷனை நடத்த போறோம். அடுத்தது எங்க பாத்தீங்கன்னா இவரும் சுய உதவி குழுன்னு பெற்றோர் கண்டிப்பா இருக்கணும், அந்த குழந்தை இங்க படிக்கணும். கல்வியாளர்னு ஒண்ணு இருக்கும். இந்த கல்வியாளர் அப்படின்னு சொல்லும்போது அவங்களோட ஓய்வு பெற்ற ஆசிரியரா இருக்கலாம். முக்கியமா அம்மா சொன்ன மாதிரி கல்வியாளர் போது சாந்தி அம்மா லாஸ்ட் டைம் ரொம்ப நல்லா பண்ணாங்க. குழந்தைகளோட லிஸ்ட் கொடுத்தா அந்த வீட்டுக்கே போவாங்க, போயிட்டு அவங்கள கலந்து ஆலோசித்து பள்ளி உசத்திக்கு பாடுபடுவாங்க. அந்த மாதிரி ஓய்வு பெற்ற ஆசிரியர் கல்வியாளராக இருந்தால் அவர் ஒருத்தர் இதுல செலக்ட் ஆவாங்க. மேக்சிமம் பார்க்கும்போது பதினெட்டு பெற்றோர்கள் இதுல உறுப்பினர்களா இருந்தே ஆகணும். அதுல பெண்களுக்கு தான் முதல் முக்கியத்துவம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. தலைவர் கண்டிப்பா, இந்த துணைத் தலைவர்னு சொல்லும்போது கண்டிப்பா சிடபிள்யூஎஸ்என்னோட பெற்றோராக தான் இருக்கணும். அடுத்து இது பழம். ஆ அவ்வளவுதான். இப்போ ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள பள்ளி நம் பள்ளி இந்த கேடர்ல வந்துருவாங்க. ஸோ வரும்போது நான் சொன்னேன் இல்லைங்களா, ஆறு டு எட்டுல அஞ்சு பேர், ஒன்பது பத்துல அஞ்சு பேர், பதினொன்று பன்னெண்டுல நாலு பேர், மொத்தம் பதினாலு பேர். இந்த ஒண்ணு மூணு ஒரு தன்னார்வலர், இது முன்னாள் மாணவர்கள். ஸோ மொத்தமாக கூட்டும் போது உங்களுக்கு பதினெட்டு பேர் வரணும். எல்லாமே பேரண்ட்ஸ் தான். அந்த பதினெட்டு பேருமே பேரண்ட்ஸ் தான். இந்த கேடர்ல தான் நான் சொன்ன பாருங்க, எஸ்சி எஸ்டி பிள்ளைகளோட பெற்றோர்களுக்கு வாய்ப்பு முதல்ல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இதுல தான் நம்ம அன்னைக்கு எலெக்ஷன் வச்சு எடுக்க போறோம். நாங்கள் டேட் சொல்றோம். நாங்கள் இருபத்தி நாலு சொல்லியிருக்காங்க இப்போதைக்கு. அந்த டேட்ல ஏதாவது முன்ன பின்ன மாற்றம் எங்களுக்கு மேலிடத்துல இருந்து வரும்போது நாங்கள் மாணவிகளுக்கு தெரிவிப்போம். அந்த தேதியில நீங்க வந்து கலந்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருக்கும்போது அதில் பங்கேற்று செலக்ட் ஆகிருக்கலாம். நன்றி.